ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நாம் ராகி மாவை பயன்படுத்தி முறுக்கு சுடலான்னு இருக்கோம். அதுக்கு தேவையான பொருட்கள் அரிசி மாவு, ராகி மாவு, பொட்டுக்கடலை மாவு, கடலைப்பருப்பு மாவு, வெள்ளை உளுந்து மாவு, பச்சைப்பருப்பு மாவு. இந்த பச்சைப்பருப்பு, வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு இது மூணையும் நாம் ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணி வறுத்து அரைச்சது. ராகி மாவு 100 கிராம் எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு ஊற வச்சு ஆற வச்சு அரைச்சது. அரைச்சிட்டு கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணணும். அந்த மாவு வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். இல்லைன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம அரிசி கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுருந்தோம்னா அந்த மாவும் எடுத்துக்கலாம். இல்லை கடையில் விற்கிற அரிசி மாவையும் எடுத்துக்கலாம். 100 கிராம் அரிசி மாவு, 100 கிராம் ராகி மாவு, பொட்டுக்கடலை 25 கிராம், கடலைப்பருப்பு மாவு 25 கிராம், வெள்ளை உளுந்து மாவு 25 கிராம், பாசிப்பருப்பு மாவு 25 கிராம். இப்போ நம்ம ராகி முறுக்குக்கு எடுத்து வச்சுருக்க ராகி மாவு 100 கிராம் போட்டுக்கிறேன். எடுத்து வச்சுருக்கிற அரிசி மாவு 100 கிராம் கலந்துக்கிறேன். பொட்டுக்கடலை மாவு 25 கிராம், கடலை மாவு 25 கிராம், வந்து 25 கிராம், பாசிப்பருப்பு 25 கிராம். இதனோட வாசனைக்காக வேண்டி ஓமம் நான் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்படி தேய்ச்சோம்னா ஒரு வாசனை வரும், அதனால தான் நல்லா தேய்ச்சிட்டு புடச்சி எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவு ஓமம், தேவையான அளவு உப்பு, வாசனைக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூனு வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம குவான்டிட்டி கம்மின்றதால நான் கொஞ்சமாக தான் வெண்ணெய் எடுத்துருக்கேன். நம்ம நல்லா பிசையணும். இந்த வெண்ணெய் எல்லா மாவோடையும் கலக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசையணும். மாவு இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி ஒரு முறுக்கச்சில் நம்ம சேர்த்துக்கலாம். மாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பேப்பரில் கொஞ்சம் எண்ணெய் தடவி முறுக்கு சுற்றி வச்சுருக்கேன். இப்போ நாம் ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெயில் போட்டுடலாம்.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க, நல்லா பொரிஞ்சு நல்லா அழகாக இருக்குது. எண்ணெயே ஒட்டலை பாருங்கள், எண்ணெயே ஒட்டலை. நல்லா ஹெல்த்தியான ஒரு முறுக்கு. சுகர் பேஷண்ட்லாம் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செய்து பாருங்கள், கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.